நியமிக்காதே, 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 நியமிக்காதே. புதுவை அரசே நியமிக்காதே, புதுவை அரசே நியமிக்காதே. கஞ்சாவுக்கு தடை போடும், கஞ்சாவுக்கு தடை போடும். விபச்சாரத்துக்கு தடை போடும், நேர்மையான அதிகாரிகளை, நேர்மையான அதிகாரிகளை மாற்றிவிட்டார், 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 மாற்றிவிட்டார். வளைந்து கொடுக்கும் அதிகாரிகளை, வளைந்து கொடுக்கும் அதிகாரிகளை, கீழ்ப்படியும் அதிகாரிகளை, கீழ்ப்படியும் அதிகாரிகளை போட்டுட்டா, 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 போட்டுட்டா. சட்டம் ஒழுங்கு பிரிவிலே, சட்டம் ஒழுங்கு பிரிவிலே நியமிச்சுட்டா, நியமிச்சுட்டா, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கஞ்சா விற்பனை தள்ளாடுதே, தள்ளாடுதே, புதுச்சேரியை தள்ளாடுது,
புதுச்சேரியை தள்ளாடுது.
கஞ்சா போதை வீதியில்
முன்னாடி போனா நீங்க
பெண் குழந்தைக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
வீட்டருகே விளையாடும்,
வீட்டருகே விளையாடும்
பெண் குழந்தைக்கு பாதுகாப்பில்லை,
பெண் குழந்தைக்கு பாதுகாப்பில்லை.
காணாமல் போன சிறுமியை,
காணாமல் போன சிறுமியை
கண்டுபிடிக்க துப்பில்லை,
கண்டுபிடிக்க துப்பில்லை.
4 நாட்கள் போன பின்பு,
4 நாட்கள் போன பின்பு
மூட்டை கட்டிய பணத்தை மட்டும் மீட்டு தருது, மீட்டு தருது,
மீட்டு தருது, மீட்டு தருது.
காவல்துறை மீட்டு தருது,
காவல்துறை மீட்டு தருது.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை, காவல்துறை அமைச்சரை,
காவல்துறை அமைச்சரை
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
கையெழுத்துக்கு காசு கேட்கும், கவர்னர் அக்காவை காணவில்லை, காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
காவல்துறை அமைச்சரை,
காவல்துறை அமைச்சரை
காணவில்லை, காணவில்லை,
கையெழுத்துக்கு காசு வாங்கும்
காணவில்லை. கஞ்சா விற்பவன் பாஜகவில், விபச்சாரம் செய்வன் பாஜகவில்,
செய்வோம் பாஜகவில்.
விடிய விடிய ரெஸ்டோ பாரை,
விடிய விடிய ரெஸ்டோ பாரை
நடத்துபவனும் பாஜகவில்,
நடத்துபவனும் பாஜகவில்.
தடுக்க வேண்டிய காவல்துறையா,
தடுக்க வேண்டிய காவல்துறையை
கால் அமுக்குது, கால் அமுக்குது,
கால் அமுக்குது, கால் அமுக்குது.
பாஜக காரன் காலை அமுக்குது,
பாஜக காரன் காலை அமுக்குது.
காசுக்காக காலை அமுக்குது,
காசுக்காக காலை அமுக்குது.
இருண்டு கிடக்குது, இருண்டு கிடக்குது,
இருண்டு கிடக்குது, இருண்டு கிடக்குது.
அரசு நடத்தும் பள்ளிக்கூடம்,
அரசு நடத்தும் பள்ளிக்கூடம்
இருண்டு கிடக்குது, இருண்டு கிடக்குது,
இருண்டு கிடக்குது, இருண்டு கிடக்குது.
பாழாய் போச்சு, பாழாய் போச்சு,
பாழாய் போச்சு, பாழாய் போச்சு.
அரசு நடத்தும் மருத்துவமனை,
அரசு நடத்தும் மருத்துவமனை
பாழாய் போச்சு, பாழாய் போச்சு,
பாழாய் போச்சு, பாழாய் போச்சு.
கண்ணை பறிக்கும் வெளிச்சத்திலே,
பறிக்கும் வெளிச்சத்திலே,
காதை கிழிக்கும் சத்தத்திலே, விடிய விடிய ரெஸ்டோ பாரு, விடிய விடிய ரெஸ்டோ பாரு. போதை ஏறி ஆணும் பெண்ணும் போதை ஏறி ஆணும் பெண்ணும். வீதியில் கிடக்குது, வீதியில் கிடக்குது. வீதியில் கிடக்குது. ஆணும் பெண்ணும் வீதியில் கிடக்குது. அரை குறை அரை. புதுவை அரசுக்கு வெட்கக்கேடு. என்ஆர் பாஜக. கூட்டணி அரசுக்கு வெட்கக்கேடு. அரசியல் முக்கியமல்ல.
அரசியல் முக்கியமல்ல.
தெரியாத அதிகாரியை, தமிழ் தெரியாத அதிகாரியை நியமிக்காதே, நியமிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கஞ்சா விற்பனை காசு பார்க்க.
கஞ்சா விற்பனை காசு பார்க்க.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கஞ்சா விற்பனை காசு பார்க்க.
கஞ்சா விற்பனை காசு பார்க்கும்.
காவல்துறையின் கருப்பாடுகளை.
காவல்துறை கருப்பாடுகளை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தள்ளாடுதே, தள்ளாடுதே.
பாதுகாப்பில்லை. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை.
குழந்தைக்கு பாதுகாப்பில்லை.
ஐயா
கொஞ்சம் ஓரமா வந்து.
காணவில்லை. கையெழுத்து காசு வாங்கும். கவர்னர் காணவில்லை. கஞ்சா விற்கும் பாஜகவில். கஞ்சா விற்கும் பாஜகவில்.
பாஜகவை.
தடுக்க வேண்டிய காவல்துறையா. கண்ணை பறிக்கும் வெளிச்சத்திலே. காதை கிழிக்கும் சத்தத்தோடு.
காதை கிழிக்கும் சத்தத்தோடு.
விடிய
விடிய விடிய நடக்குது.
அரை குறை அரை வீதியிலே கிடக்குது. கிழக்கு பகுதி எஸ்பியை, அனுபவம் இல்லாத அதிகாரியை, தமிழ் தெரியாத அதிகாரியை நியமிக்காதே, நியமிக்காதே. புதுவை அரசே நியமிக்காதே, புதுவை அரசே நியமிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கஞ்சாவில் காசு பார்க்கும். காவல்துறையின் கருப்பாடுகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தள்ளாடுதே, தள்ளாடுதே.
கொஞ்சம் கொஞ்சம் நில்லுங்க.
கஞ்சா விற்பனை காசு பார்க்க. இவர்களுக்கு தெரியும். இவர்கள் முறையாக மாதந்தோறும் அவர்களிடம் கையூட்டை பெற்றுக்கொண்டு தாராளமாக கஞ்சா விற்பனையை அனுமதிக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல அந்த சிறுமி படுகொலை செய்ய அன்பான தோழர்களே, ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால் arthi என்ற சிறுமி தன்னுடைய வீட்டருகே விளையாடி கொண்டிருந்த சிறுமி கஞ்சா போதை ஆசாமிகளால் கடத்தப்பட்டு தன்னுடைய வீட்டருகே குறைக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை பல்வேறு சமூக ஜனநாயக இயக்கங்களும் மனிதநேய இயக்கமாகிய உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய குடும்பத்தார் மற்றும் அவருடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இன்றைக்கு முற்றுகையிட்டிருக்கிறோம். குறிப்பாக அரசியல் நிர்வாக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கிழக்கு பகுதியை கண்காணிப்பாளர் அலுவலகத்தினுடைய ஒரு எஸ்பியாக அனுபவம் வாய்ந்த திறமை வாய்ந்த புதுச்சேரியில் ஏற்கனவே பல அனுபவம் பெற்ற அதிகாரியை நியமிப்பதை தவிர்த்துவிட்டு ஒன்றுமே தெரியாத ஒரு ப்ரொபஷன் பீரியட்ல இருக்கின்ற ஒரு ட்ரைனிங் பீரியடில் இருக்கின்ற ஒரு ஐபிஎஸ் பெண் அதிகாரியை நியமிக்கிறாங்க. அவளுக்கு எந்த சந்து எந்த பொந்துன்னு கூட தெரியாது. நேரு வீதியில நேரா விட்டா வருவாங்க, குறுக்கு தெருவில் விட்டாங்கன்னா அப்படியே போயிடுவாங்க muthiyalpet. இதான் நிலைமை. அவளுக்கு இந்த புதுச்சேரியினுடைய வரைபடம் தெரியாது, எந்த தெருவும் தெரியாது அந்த அம்மாவுக்கு. பாவம், அவளை நம்ம குறை சொல்லக்கூடாது. அவளை போட்டுன்னு இவர்களுக்கு வேண்டிய அதிகாரிகளை ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் நியமிச்சு வளையினா வளையணும், குனினா குனியணும், படுனா படுக்கணும், அந்த மாதிரி காவல் அதிகாரிகள் போட்டுக்கொண்டு இவர்களுடைய சட்டவிரோத, இவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கும்பலுடைய சட்டவிரோத செயல்களுக்கு இவர்கள் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆட்சியினுடைய.
நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 4 நாட்களுக்கு முன்னாடி இந்த குழந்தை காணா போன பிறகு எவ்வளோ எல்லா சமூக ஆர்வலரும் இது சம்பந்தமா இந்த குழந்தை சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயும் போராடினாங்க. அவங்க அப்ப சாவடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அக்கறை யாரா இருக்கலாம் இருக்குதுன்னாக்கா இந்த சமூகத்துல இருக்கிறவங்க தான் இருக்குது. ஆனா இங்க அரசியல் செய்யக்கூடிய சிலர் அதை பத்தி எதுவுமே கண்டுக்காத மாதிரி இருந்ததுனால இன்னைக்கு அந்த சிறுமி பாழடிக்கப்பட்டு ஒரு 4 ஆண்டுக்கு பிறகு பிணமாக ஒரு சாக்கடை. இந்த சாக்கடை கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் நிறைய இடத்துல, மழை காலத்தை தவிர சாக்கடைகளை தண்ணியே வரக்கூடாது. இன்னைக்கு பாதாள சாக்கடை இருக்கிற நம்ம ஊர் பகுதி, அந்த பகுதியில எவ்வளவு கழிவுநீர் வருது. அப்ப அந்த கழிவுநீர்ல எங்கிருந்து வருது? அதை தடை பண்றது கூட இங்க இருக்கிற அதிகாரிகளாலையும் அரசியல்வாதிகளாலும் துப்பு இல்லாதனமா இன்னைக்கு என் ஊர்ல இருக்கிற உப்பனார்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு கேவலமா இருக்குது. காரணம் இங்க இருக்கிற சுற்றுச்சூழல் அதிகாரிகளும் சரி, இருக்கிற மற்ற நம்ம வந்து வெறும் காவல்துறையை மட்டும் நம்ம ஆனா அவங்களுக்கு அது 90% பங்கு காவல்துறைக்கு இருக்குது. ஆனா மீதி மற்ற எல்லாருக்கும் இருக்குதுன்றத உணராம சில செய்தி நடக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட சீரழிவு நடக்குது. நான் வந்து நேற்று கூட கலெக்டரை பார்த்து நாங்க ஒரு சமூக ஆர்வலர்லாம் பேசணும். அப்ப அவர்கிட்ட ஒரு கருத்தை சொன்னோம். எப்படி இன்னைக்கு தேர்தல் நடத்தக்குள்ள பறக்கும் படை, ஸ்பெஷல் போர்ஸ், இன்னும் அனைத்து துறை அதிகாரிகளும் பாத்தீங்கன்னா கடந்த 20 நாளா எந்த அதிகாரி வேலை செய்யறது கிடையாது. கேட்டா தேர்தல் துறை ட்ரைனிங் எங்களுக்கு யாருக்கு என்னென்ன பொறுப்புன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க, அதனால நாங்க மக்கள் பணி செய்ய முடியாது என்கிட்ட சொல்றாங்க. யார்கிட்ட? மக்கள் பிரதிநிதிகிட்டே சொல்றாங்க, மக்கள் பணி செய்யறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்ல. கேட்டாக்கா தேர்தல் நடத்திடணும், தேர்தல் நேர்மை நடத்தணும், எல்லாம் நேரம் நடக்கணும் தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனா அதே நேரத்துல இதா மாதிரி பிரச்சனை வரக்குள்ள இவங்க ஒட்டு மொத்தமா என்ன செய்யணும், எல்லா துறையும் சம்மந்தப்படுத்தணும். எப்படி இந்த தேர்தல் துறைக்கு எல்லா துறையும் சம்மந்தப்படுத்தி ஒரு தேர்தல ஒரு 2 மாசத்துக்கு செய்யறாங்களோ அத மாதிரி ஒரு 2 மாசம் அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த பவரை கொடுத்து, போலீஸ்காரங்க மட்டும்தான் இல்ல, ஒரு தொகுதி வாரியா ஒரு 100 அதிகாரிகளை போலீஸ் அதுல சம்மந்தப்படுத்தாதே கூட போட்டு பிளைங் ஸ்குவாடு, ஸ்பெஷல் ஸ்குவாடு அப்படின்னு போட்டு அந்த பகுதிகளை எங்கெங்கெல்லாம் கஞ்சா விற்குது, குற்றவாளிகள் எங்கெங்கெல்லாம் பதுங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சல்லடை போட்டு அலசுனாக்கா நான் சொல்ற ஒரே மாசத்துல இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கலான்றது என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதை செய்ய அரசியல்வாதிகள் தயாராகிறாங்களான்றத நான் வந்து முதல் முறையா நான் அவங்கள கேள்வி கேட்கிறேன். நான் முதலமைச்சர்ட்டையும் அதை சொன்னோம். நாங்க சமூக ஆர்வலரும் பொதுநல உடைமை உள்ளவங்க, ஒத்த கருத்து உள்ளவங்களாம் இதை சொன்னோம். அதை வந்து பரிசீலனை. ஆனா நேற்று கலெக்டர் திரு குலோத்துங்கன் அவர்கள் இதை வந்து நாங்க இதையும் நானும் நினைச்சுன்னுக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னது அவரை நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு வந்தோம். ஏன்னா ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த அதிகாரிகளும் இதுல இன்வால்வ் ஆகி இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்க முன் வந்தா தான் இந்த பாண்டிச்சேரியில நடக்கிற குற்ற சம்பவமும் சரி, சிறுமிகளுக்கு குழந்தைகளுக்கு உண்டான பாதுகாப்பும் சரி, மகளிருக்கு உண்டான பாதுகாப்பு. அதே நேரத்தில் இந்த மகளிர் தினத்தை அன்னைக்கு இந்த மகளிர்லாம் வந்து இன்னைக்கு அவங்களுடைய அதாவது அவங்களுடைய கொண்டாட்டத்தை விட்டுட்டு இன்னைக்கு மகளிருக்கான உரிமையை கேட்கறதுக்கும் அவங்களோட பாதுகாப்பு கேட்கறதுக்கும் இன்னைக்கு எங்க முன்னிருந்து இவங்கெல்லாம் வந்து இருக்கிறது அவங்களோட இருகரம் கூப்பி ரொம்ப வணங்கிக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண் பிள்ளைங்களும் சரி, பெற்றோர்களும் சரி, அவங்க வந்து ஒரு சமூக அக்கறையோடையும் சமூக பாதுகாப்போடையும் இருக்கணுன்றத இது மூலியமா நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா வளரக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு கற்றுத்தரணும். அதே நேரத்தில் நம்ம கூட இருக்கிற ஆண் பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்து சில சமூக அக்கறையை ஆரம்பத்திலேருந்தே சொல்லணும். அவன் படிக்கிறான், படிக்க போயிடறான், அவன் என்ன பண்றான்றத இந்த அவனை கண்ணு காணிக்கிறதுக்கு நம்ம பெற்றோர்லாம் வந்து இதுக்கு இந்த சம்பவத்தின் வாயிலாக தெரியும். ஏன்னா இன்னைக்கு பாதிக்கப்பட்டது அந்த ஒவ்வொரு குடும்பமும் தான். அந்த குடும்பத்துல அந்த சமூக செயலை செய்யற அந்த பிள்ளைங்க, அந்த சமூக விரோதிகள் யாரால உருவாக்கப்படுறாங்கனாக்கா இந்த சமூகத்தால் தான். இந்த சமூகம் முதல் திருந்தணும். அதே நேரத்தில் இந்த சமூகத்தில் இருக்கிற நம்மளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணுன்றதை உணர்ந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் இனி இந்த புதுச்சேரியில நடக்காத அளவுக்கு நம்மெல்லாம் விழிப்புணர்வா இருக்கணும். இதுக்காக எல்லோரும் குரல் கொடுக்கணுன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, மகளிர் தினமே இனிமே வேணாம். பெண்களோட பாதுகாப்பு தினமா அனுசரிக்க பண்ணணும்.
அதான்
ஆசிரியர் தினம் கொண்டாடுறோம், ஆசிரியருக்கு பாதுகாப்பு இல்ல. குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. மகளிர் தினம் இன்னைக்கு வந்து ரோட்ல உட்காந்துக்கிறோம்.
அதாவது
மகளிர் தினமே வேணாம் ஐயா.
அதாவது
இன்னொரு வண்டி எங்கடா இருக்கா?
போயிடலாம். நான் ஒரு மணி நேரம் போயிட்டு வண்டியில போயிட்டு அங்க கிளம்பிட்டு வந்துடலாம். போங்க போங்க போங்க. மகளிர் பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுநல தொண்டர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த முற்றுகை போராட்டத்தை எஸ்பி அலுவலகம் மூலம், அதாவது ஈஸ்ட் எஸ்பி அலுவலகம் மூலம் நடத்துறோம். ஆனா இந்த காவல்துறையால இங்க இருக்கக்கூடிய ஒரு 1000 பேரை கூட அரெஸ்ட் பண்ணி அவங்கள தனிமைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை நீங்க கையை கட்டி நிக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த சட்ட ஒழுங்கை எப்படி இவங்க கவர்ந்து பண்ணுவாங்கன்ற ஒரு அவல நிலை இந்த புதுச்சேரிக்கு ஏற்பட்டுது. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த புதுச்சேரி மக்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால சமூக அக்கறை உள்ளவங்க அவங்கவுங்க பொறுப்பெடுத்து இன்னைக்கு நம்ம இந்த கண்டன உரையை நிகழ்த்தின பிறகு அவங்க கைது பண்ற கூட தகுதி இல்லாத நிலையில காவல்துறை கையை கட்டி நிக்கிறதுனால இதை வந்து நம்ம அமைதியா கலைஞ்சு அடுத்த கட்டம் இந்த புதுச்சேரியில இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல இவங்களை கண்டித்தோட இதுக்கு மேல இதை அப்படியே நடந்துச்சுனாக்கா உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய புதுச்சேரி சபிக்கின்ற அளவுக்கு பெரிய போராட்டங்கள் நடைபெறுகின்றது. இதன் மூலியமா தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போராட்டம், அமைதி போராட்டத்தை கூட கலைஞ்சு போறதுக்கு சொன்ன போறதுக்கு ரெடியா, அரெஸ்ட் பண்ணா போறதுக்கு ரெடியா இருக்கிறோம். அரெஸ்ட் பண்ணதுக்கு கூட ஆள் இல்ல, வண்டி இல்ல, காவல்துறை இல்ல, காவல்துறைக்கு வண்டி இல்ல. அவங்களுடைய அவல நிலை இதுல இருந்து தெரியப்படுது. அதாவது காவல்துறையோட கைகள் கட்டப்பட்டதுன்றது இதன் வாயிலா தெரியுது.
தனியார் யாராவது பிரைவேட்ல சொல்லி போன போட்டு நாலு வண்டி நிறுத்த வாங்க. அவங்க வீட்டுல போய் அம்மா மறியல் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்க மறியல் பண்ணாலும் யாரும் கைது பண்ண மாட்டாங்க. சட்டத்தை அவங்க கையில் எடுத்துக்கிற மாதிரி ஆயிட போகுது. மகளிர்.
எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு, உட்காரு.
Protect people, protect our.
We are protecting people only.
We also, we also, we also.
He threw stone at police, so we kept him at police station. நீங்க சொல்லுங்க.
போலீஸ் மேல கல் எடுக்கிறதுனால.
Any video coverage? Your, yeah, who?
We will get
Police. Any person except police, you get any?
Public மேலேயே போலீஸ் மேலேயே கல் எடுக்கிறதுனால தான் நாங்கள் வந்து
இல்ல, யாரு எவிடன்ஸ் யாரு உங்களுக்கு? Evidence, any evidence?
Police கை காலமா பிடிச்சிட்டு தான் சொல்றாங்க.
நீங்க சார், பந்த் இதுதான் செய்றோம். நாங்க பந்த் இதுதான் செய்றோம். பந்த் நீங்க பந்த் பண்ணவங்க எல்லாரையும் நீங்க கைது பண்ணுங்க.
9 வயசு குழந்தைய சாவடிச்சாங்க.
1000 people say you are arrested now.
We are not arresting people throwing stone. Only people who are throwing stone.
Madam, please. Why you are arrested? Why you are arrested?
I will assure you. I will clear, we clear.
எப்படி நார்த்ல இருக்கிறவங்க இங்க
No, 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 no.
5 மணி.
இல்ல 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 இல்ல, விட மாட்டேன் சார்.
இல்ல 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 இல்ல, அது எப்படி சார் விடுவாங்க சார்? இன்னும் இருக்க இருக்க கூடி அதிகமாகும்.
Hello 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 madam, madam, hello madam. That boy.
இருங்க இருங்க. ஆமா ஆமா, இல்ல, இது தப்பு தானே. பந்த் அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. எவ்வளவு பெரிய தப்பு அது. அனுப்பி நாங்க எல்லாருமே ஒரு குழந்தை ஒரு அவங்க அரெஸ்ட் பண்ணி கேஸ் போறது எப்படி போடுவாங்க? இல்ல, இப்ப அனுப்புங்க. ஆதாரம் இல்லாம எப்படி மேடம் அனுப்புங்க? இல்ல, இது வந்து என்ன என்ன இதுவா? இது பந்த்னா எல்லாரும் தான் போராட்டம் பண்ணுங்க. எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க, எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. எங்களை எல்லாரும்
இருக்கிற ஒரு தினமா தான் இது அனுசரிக்கப்படுது. ஆனா இந்த arthi யோடைய அகால மரணம், அதாவது அந்த கொடுமையான நிகழ்வு அந்த சிறுமிக்கு நடந்ததை முன்னிட்டு இன்னைக்கு அனைத்து மகளிரும் அவங்களுடைய உரிமை தினத்தை கூட விட்டு கொடுத்துட்டு பெண் உரிமைக்காக மீண்டும் போராடக்கூடிய இந்த அவல நிலையை இந்த புதுச்சேரியில் நடந்ததுன்றத அவமானகரமான செயலா கருதி தான் இவ்வளவு ஆண் மக்களும் உங்க கூட உறுதுணையா இருந்து போராடுறோம். அதனால இது வந்து உங்களுக்கு நன்றி சொல்றது இல்ல, உங்களை பாதம் தொட்டு மறுபடியும் கேட்டுக்கிறேன். இப்படிப்பட்ட
ஐயா, எல்லா பெண்களோட சார்பாகவும் arthi யோட பிரச்சனைக்காக குரல்
அதை வந்து நீங்க அந்தந்த குடும்பத்துல இருக்கிற பிள்ளைங்களை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல செய்தியை சொல்லி நல்ல வளர்ப்பு மூலியமா அவங்கள பக்குவப்படுத்தி படிக்க வைங்க. படிக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரியில எல்லாரும் போட்டி போட்டுக்கின்னு எல்லா சலுகையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த சில பசங்க 10வது 8வது 7வதோட டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அது மாதிரி பிள்ளைங்களை கண்டறிஞ்சு நீங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா அந்தந்த பகுதியில் நீங்க ஒரு முகாம் நடத்தி அதுக்கெல்லாம் எங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிடுங்க. நாங்கள் சமூக ஆர்வம்லாம் வரோம். அப்போ அவங்க மத்தியில் நாங்கள் பேசி அது மாதிரி பிள்ளைங்க கெடாத கெட்டு போன பாதைக்கு போக முடியும். ஏன்னா சமூக விரோதிகளை இந்த படித்த பசங்களே சீரழிக்கிறாங்க. படிக்காத பிள்ளைங்க அவங்களுக்கு சொல்லறிவும் இருக்க சுய அறிவும் இல்லை. அப்போ அவங்களுக்கு எந்த ஒரு நிலைமை தெரியல. இதை மாதிரி ஒரு தப்பான செயலில் ஈடுபட்டு அவங்களுக்கும் பெற்றவங்க தாய், அந்த தாய்க்கு எவ்வளோ வேதனை இருக்கும், அந்த குடும்பத்தில் அக்கா தங்கச்சி பொண்ணு அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். அப்போ நம்ம குடும்பத்து பையன் ஒருத்தவன் தப்பு பண்ணிட்டான், நம்மளுக்கு அவமானமாக இருக்குது, அவங்க கூனி குறுக்குறாங்க. இப்படிப்பட்ட அவங்களும் ஒரு பெண்ணுன்றதையும் நம்ம இது பண்ணிட்டு அந்த மாதிரி தப்பான பிள்ளை வளர்ப்பு நம்ம தடை பண்ணணும். அதனால நீங்கள் அந்த தம்பியோடைய செய்தி முடிஞ்சிச்சு. நீங்கள் நல்ல மாதிரியா இன்னைக்கு இது வந்து இன்னையோட போகிற செய்தி கிடையாது, தொடர் போராட்டமாக இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பா ஐயா, நாங்க ஆதரவு தருவோம். arthi யோட மரணத்துக்கு
ஆனா நீங்களுமே அந்தந்த தொகுதியில கொஞ்சம் கண்காணிங்கண்ணா. கஞ்சா விற்கிறது, போதை பொருள் விற்கிறது, குடிச்சிட்டு அட்டகாசம் பண்றது, நீங்க காவல்துறையிட்ட சொல்லி கொஞ்சம் நடவடிக்கை காவல்துறை சொல்லி கொஞ்சம் நடவடிக்கை அப்பப்ப பார்த்து கொஞ்சம் இது பண்ண சொல்லுங்க.
arthi யோட நன்றி நன்றி நன்றி.
சரி, நன்றிண்ணா.
வண்டி எங்கப்பா, வண்டி எங்க?